Hi friends, welcome back to channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு நகைலாம் வச்சுருப்போம் இல்லையா? ஸோ புதுசாக இந்தியன் பேங்க்கில் வந்துட்டு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. என்ன ரூல்ஸ் அப்படின்னா, முன்னாடிலாம் வந்துட்டு நம்ம நகை வச்சுட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்குள்ளே இன்ட்ரெஸ்ட் மட்டும் கட்டுவோம். மேக்ஸிமம் வந்துட்டு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களால நகை நிறைய வச்சுருப்போம், ஆனால் எல்லாமே பேங்க்கில் தான் இருக்கும். ஸோ நம்மளால் வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டும் கட்டி ரினியூ பண்ணிக்கிட்டு இருந்தோம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்துட்டு ஆர்பிஐ கைட்லைன்ஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம மொத்தமாக கட்டிட்டு அதுக்கப்புறம் மூட்டு திரும்பவும் வைக்கணும். அதுவும் அன்றைக்கே வைக்க முடியாது, மறுநாள் தான் வைக்கலாம். மொத்தமாக இப்போ ஒரு நான் வந்துட்டு இப்போது வந்துட்டு ஒரு நாற்பத்தெட்டாயிரத்துக்கு வச்சுருக்கேன். இது வந்துட்டு எனக்கு இந்த இருபத்தஞ்சாந்தேதியோடு முடியுது, மார்ச் மாதம் டேட் ஆகிடுச்சி. ஆனால் என்கிட்ட வந்துட்டு இப்போ அமௌண்ட் இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்ருக்கேன். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களால் அமௌண்ட்டை பெரட்ட முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் பெரட்டி மறுநாள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன், இப்போது நான் இந்தியன் பேங்க்கில் வச்சுருக்கேன். இப்போது எங்கள் அம்மாவுக்கு இந்தியன் பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா இதுலேருந்து நான் அப்படியே அவங்க பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அது மாதிரி மாற்றி வச்சோம் அப்படின்னா நம்ம புது அக்கௌண்ட் மாதிரி மாற்றிப்பாங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம மொத்த அமௌண்ட்டு கட்ட வேண்டாம். இது மாதிரி சொன்னோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு இப்போ நான் ஒரு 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 கிராமுக்கு ஆறாயிரரூபா தராங்க, ஒரு பவுனுக்கு ஒரு கிராம் லெஸ் பண்ணிப்பாங்க. எட்டு கிராமில் ஒரு கிராம் போயிடும், ஏழு கிராமுக்கு ஆறாயிரரூபான்னு கணக்கு பண்ணி நம்ம அமௌண்ட் தருவாங்க. இன்றைக்கி கோல்டு ரேட் எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிராம். அதில் வந்துட்டு நமக்கு பேங்க் ரூல்ஸ் படி சிக்ஸ் தௌசண்ட், சில பேங்க்கில் அஞ்சு தொள்ளாயிரம், ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் போடுறாங்க. எப் எல்லா பேங்க்லேயுமே ஒரு பவுனுக்கு ஒரு கிராம் லெஸ் பண்ணிப்பாங்க. இப்போது ரீசெண்டாக ஒரு பேங்க்கில், பேங்க் ஆஃப் பரோடா, அந்த பேங்க்கில் ஆறாயிரரூபா அமௌண்ட் போட்டு ஆனால் வந்துட்டு தள்ளாமல் தராங்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க. ஸோ நான் இப்போ அதான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த இந்தியன் பேங்க்கில் இருக்கிற நகையை அமௌண்ட் வந்து தெரிஞ்ச ஒருத்தவங்கள்ட்ட வாங்கியிருக்கேன். இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் கட்டி நகையை மூட்டுட்டு போயிட்டு பேங்க் ஆஃப் பரோடாவில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். எனக்கு வந்துட்டு திரும்பவும் இந்தியன் பேங்க்கில் வச்சனாலும் திரும்பி நெக்ஸ்ட் இயருக்கும் நமக்கு தேவைப்படும். அதுவும் இல்லாமல் பெரிய நகைலாம் கொஞ்சம் ஒன் லேக் சம்திங் அந்த மாதிரி இருக்குது. மொத்தமாகவே பேங்க்கில் தான் இருக்குது, எல்லாமே ஹை அமௌண்ட்டு தான். ஒரு லட்ச ரூபா, ஒன்றரை லட்ச ரூபா அந்த மாதிரி ரெண்டு நகை வச்சுருக்கேன். இது வந்து நாற்பத்தெட்டாயிரம், இதுதான் கம்மி. ஸோ இதை வந்துட்டு இப்போ மாற்றி வைக்கணும். இன் இன்றைக்கி வந்துட்டு பசங்களுக்கு மதிய ஸ்கூல் அப்படின்றதுனால காலைல பத்து மணிக்கே போனோன்னா கொஞ்சம் குயிக்காக முடிஞ்சிடலாம். இந்தியன் பேங்க்கில் நகை வச்சோன்னா ரொம்பவே ரிஸ்க்கு. காலையில் போனோன்னா ஈவினிங் தான் வீட்டுக்கு வரலாம். அமௌண்ட்டு கையில் உடனே கொடுக்க மாட்டாங்க.
வட்டி ரீசனபிளாக இருக்குது அப்படின்றதுனால நம்ம ஒரு நாள் வேஸ்ட்டாக போனாலும் பரவாயில்ல, நாங்கள் போய் வெயிட் பண்ணுறோம். ஸோ அதுதான் இந்த பேங்க் ஆஃப் பரோடாவில் சேம் பர்சன்டேஜ் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ போய் விசாரிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மார்னிங்கே கிளம்புறேன். நான் உங்களுக்கு வந்துட்டு விசாரிச்சுட்டு அங்கே வட்டி பர்சன்டேஜ் எவ்வளோ என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போடுறேன். நம்மள மாதிரி மிடில் கிளாஸ்க்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நகை கடன் வச்சுட்டு அதை இப்போது முறுக்கவும் முடியாமல் மாற்றி வைக்கவும் முடியாமல் ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த ரூல்ஸு ஏன் இப்படி போட்டாங்கன்னு எனக்கு ப்ராமிஸாகவே தெரியல. ஆர்பிஐயில் நம்ம வட்டி கட்டுறோம், நம்ம நகையை தான் வச்சுருக்கோம், அதுக்கும் இவ்வளோ ரூல்ஸு. உண்மையிலே இது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ வேறு பேங்க்கில் விசாரிச்சுட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.